மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சந்தித்தாலும் கூட முழுமையான பலனை அடைய முடியாமல் தவித்துத்தான் போனோம், தடுமாறித்தான் போனோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. என்னுடைய ஜோதிட அனுபவத்துல பாத்தீங்கன்னா புதன் சனி பொறுத்தவரையும் சொல்வார்கள், இவன் கொடுப்பதை எவன் தடுப்பார், எவன் தடுத்தாலும் இவன் கொடுத்து கொண்டிருப்பான் என்பதை போல சனிக்கு ஒரு இயல்பு இருந்தாலும் கூட ராகுவை பொறுத்த வரைக்கும் சர்வ கிரகமா இருந்தாலும் கூட யோக பலனை தரக்கூடியவன் என்றாலும் கூட ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்தன்மை உண்டு. ஆனா அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் புதன். சூரியனுக்கு மிக அருகிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதம் சொல்வார்கள். ஆனா இப்ப வாய்ப்பு இருக்க இல்ல, பொன் தட்டில் சாப்பிடக்கூடிய ஒரு தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ஒரு பலனை தரக்கூடியவர் எல்லாம் சொல்வார்கள். நாம் தங்கத்தட்டில் சாப்பிடாட்டாலும் இருப்பதை வைத்துக் கொண்டு சிறப்பாக வாழ்வதற்கான வாழ்விலை தரக்கூடியவர் புதன் தான். சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம், சிம்மத்தில் இருக்கக்கூடிய பூரம், சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்தரம் ஒன்னாம் பாதம். சிம்மராசி அன்பர்களே, ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடுமானா தந்து விடாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் நான் பார்க்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இதுவரை புதன் ஒவ்வொரு இடத்திலும் மாறும் பொழுது ஒவ்வொரு கட்டத்தை அவன் தாண்டும் பொழுது பாத்தீங்கன்னா பல பலன்களை தந்தாலும் கூட சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கலங்கி போய்விட்டீர்கள், தடுமாறி போய்விட்டீர்கள், நிம்மதியை தொலைத்து காலங்கள் கடந்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு காலம், எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று ஒரு போராடுகின்ற நிலையில இந்த ஒரு புதனுடைய பயிற்சி குறுகிய காலம்தான். குறுகிய கால பயிற்சியா இருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கொஞ்சம் சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தால் அதை பிடித்து கொண்டு மலமலை என்று உச்சியை நோக்கி நகர்வதை பார்த்திருக்கிறேன். அந்த வகையில சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, மகம் பூரம் உத்தரம் ஒன்னாம் பாதம். வாழ்வியலை பொறுத்த வரைக்கும் போராடிய காலம், கவலையே பட வேண்டாம், ஒரு அருமையான வாய்ப்பு. தந்தை வகையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், தந்தை வகையில் இருந்து வந்த இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான தந்தைய வழியில் இருந்து வர ஒரு முக்கியமான விஷயம் சாப பாவங்கள். தந்தை வழின்னா பாட்டம் முப்பாட்டம் அந்த அந்த வழியில வந்த சாப பாவங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இதுதான். அதே நேரம் ரெண்டுக்கு உடைய புதன் 4ல, அதாவது பாத்தீங்கன்னா 8ஆம் தேதி முதல் சஞ்சரிப்பதனால அற்புதம் என்றுதான் சொல்வேன். காரணம், பூமி மனயோகம் வலுப்படும். இதுவரை பூமி இடம் வாங்குவதில் இருந்த சிக்கல் பிரச்சனை குறைந்து ஒரு அடி மண்ணாவது சொந்தமாக வாங்கிட்ட ஒரு அற்புதமான தருணம். களத்திரக்காரன் சுக்கிரன் 4 மற்றும் 5 ஆண்டுகளை பலப்படுவதனால கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடும், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சின்ன சின்ன கோபதாபங்களும், கணவி மனைவிக்குள் இருந்து வந்த அந்த அந்யோன்ய குறைபாடும் நீங்கிட்ட ஒரு அருமையான தருணம். ஏன்னா இந்த களத்தகாரன் சுக்கிரனும் புதனும் அங்க இருப்பதனால நல்ல ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி பகவான் கர்மகாரன் என்று சொல்லக்கூடிய சனி 8ஆம் இடத்துல அஷ்டம சனியாக உலா வருவதனால கொஞ்சம் மனக்குழப்பமும் மன சஞ்சலமும் வரும். கவலையே பட வேண்டாம். ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், இந்த புதன் பயிற்சியில அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில ஒரு நிம்மதியான நிலை நோக்கி வாழ்வுல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லையே, நிம்மதியே இல்லையே என்று கலங்கியப்படுவதற்கெல்லாம் ஒரு அற்புதமான தருணம். யாரெல்லாம் உங்களை வெறுத்து ஒதுக்கினார்களோ அத்தனையும் உங்களை நெருங்கி வருகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். ஒரு கடை நடத்தினாலும் சரி, ஒரு திரைத்துறையில இருந்தாலும் சரி, ஒரு அரசியல்ல இருந்தாலும் சரி, எல்லோரும் எல்லோரையும் ஈர்த்து விட முடியுமா? அந்த வசியம் என்று சொல்வார்கள். என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வசியம் பிறரை ஈர்க்கின்ற தன்மை இதுவரை இல்லாமல் இருந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு யோக பலனை இந்த புதன் பயிற்சி உங்களுக்கு தரும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். அருகில் உள்ள, ஏன்னா பச்சைக்கு சொந்தக்காரன் புதன், அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று துளசி மாலை வாங்கி சாத்தி மனமுருக வழிபாடு செய்தீர்களானால், அதாவது எந்த தோஷம் வேணாலும் இருக்கலாம், சனி தோஷம் இருக்கலாம், ஏதோ ஒரு தோஷம் இருக்கலாம், ஆனால் புதன் மட்டும் தோஷமாகி விடக்கூடாது, புதன் மட்டும் கெட்டு போகிவிடக்கூடாது. அந்த வகையில புதனால அற்புதமான யோக பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான தருணம் இந்த சிம்ம ராசிக்கு இந்த புதன் பெயர்ச்சி.